அனைவருக்கும் வணக்கம். விஜயகாந்த் மகன் சண்முகபாண்டியன் நடித்த கொம்புசீவி படம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துலாம். இப்போ கொம்புசீவி படத்தின் கதை என்னன்றதை நம்ம பார்த்துருவோங்க. இப்போ வைகை டேம் சுற்றி உள்ள கிராமங்களில் நடக்கும் கதைக்களம் தான் இந்த கொம்புசீவி. இப்போ வந்து வைகை டேம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வைகை டேமோட அமைப்பே பார்த்தீங்கன்னா ஒரு டேமுக்கு பின்னாடி விவசாயம் செய்யும் நிலங்கள்லாம் இருக்கும். அந்த நிலங்கள்லாம் தண்ணி வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அவங்க விவசாயம் பண்ண முடியாது. ஆனால் தண்ணி இல்லாத போது அவங்க விவசாயம் பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை உருவாகும். தண்ணி வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து விவசாயம் பண்ண சூழ்நிலை வரும் பொழுது உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த கிராம மக்கள்லாம் வாழ்வாதாரத்துக்கு எங்கே போவாங்க? அப்போ வாழ்வாதாரத்துக்காக பார்த்தீங்கன்னா கஞ்சா கடத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கஞ்சா கடத்தும் தொழிலை செய்பவர் தான் ஹீரோவும். ஹீரோவுக்கு துணையாக நிற்கிறார் அவரோட மாமான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு சொந்த மாமாவா இல்லை அந்நிய மாமாவா அப்படின்றத டீட்டெயிலிங் பண்ணலை. ஆனால் மாமான்னு தான் கூப்பிட்றாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டானா இருக்கார் அந்த ஊரில் sarathkumar அவர்கள். அவர் கூட சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா சண்முகபாண்டியன் அவர்கள் வந்து அலப்பறைகள் பண்ணுகிறார். அந்த அலப்பறைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சா கடத்தலில் ஒரு பெரிய புலி கஞ்சா கடத்தும் போது போலீஸ்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் ஆகுது. அங்கே இவங்க ரெண்டு பேரும் மாட்டுறாங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு, அந்த கிராம மக்கள் வந்து வாழ்வாதாரம் என்ன ஆச்சு அப்படின்றதான் இந்த கொம்பு சீவியோட கதையே. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கதையை ஆரம்பிக்கும் போதே விஜய் சேதுபதியோட வாய்ஸ் ஓவரில் தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஆரம்பிக்கும் போது இந்த கதையை என்னன்னு சொல்லிடுறாங்க. அதாவது வைகை டேமில் தண்ணி இருந்தால் விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா விவசாய நிலங்கள் அந்த எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேம் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வயல்வெளி மாதிரி இருக்கும். அந்த எம்டி நிலங்கள்லாம் அதுக்கு முன்னாடி தான் ரொம்ப பள்ளமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கதை காலத்தை சொல்லிடுறாங்க. தண்ணி இருக்கும்போது இங்கே விவசாயம் பண்ண முடியாதுங்க, தண்ணி இல்லாத போது விவசாயம் பண்ணுவாங்க, அப்போது அந்த மேட்டு நிலப்பகுதியில் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை நோக்கி தான் கதைக்களம் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து கஞ்சா கடத்துற ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டு விஷயமும் பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணி ஸ்க்ரீன் பிளேல தெள்ள தெளிவாக பண்ணியிருந்தாங்கன்னா மக்களுக்கு புரிஞ்சிருக்கும், போய் சேர்ந்துருக்கும். ஆனால் அதில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தண்ணி இல்லைன்னா விவசாயம் பண்ணுறாங்க, அதனால கஞ்சா கடத்துறாங்க, கஞ்சா கடத்தி தொழிலை மாற்றிடுறாங்க. பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்துட்டு போகும்பொழுது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கதை சொல்லியிருந்தா பரவாயில்லைங்க. ஆனால் இந்த இதை அப்படியே டோட்டலாக விட்டாங்க. இங்கே இந்த விவசாயம் செய்கிற மேட்டரையே விட்டாங்க. இது வந்து ஆல்ரெடி நடந்திருக்கு வைகை டேம்லேயே. இந்த படத்தை பார்க்கும்போது தான் நமக்கும் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு கதை அப்படின்னே சொல்லலாம். அப்போது இந்த கஞ்சா கடத்தும் பொழுது இங்கே நடக்கும் சம்பவங்களை ஒட்டுமொத்த எடுத்திருக்காங்க. இதை sarathkumar அவர்கள் வந்து அவர் கேரக்டரைசேஷனில் காமெடியும் சரி, ஆக்ஷனும் சரி, எமோஷனும் சரி ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இப்போ பழைய sarathkumar வந்து நம்ம நிறைய இடங்கள்ல மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா இப்போ வர ரெண்டு மூணு படங்கள்லாம் பார்க்கும்போது sarathkumar அவர்கள் இந்த வயசுலையும் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அவருக்கு ஈடு கொடுக்கும் வகையில் சண்முகபாண்டியன் வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருன்னு அப்படியே ஊருக்குள்ளே திரியிற மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பாகவே நடிச்சிருந்தா இருந்துச்சுங்களேன். அந்த கேரக்டரேஷன் அப்படிதானா இல்லை இவரு முகபாவனை அப்படிதானா அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் வந்து பிக்கப் ஆயிட்டாரு. அது ஒரு பிக்கப் ஆகி போகும்போது அவர் ஒரு நடிப்பும் நேர்த்தியாக இருந்தது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஹீரோயினி கேரக்டரும் வந்து பெருசாக சொல்லும்படி இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கேரக்டர்கள் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இதில் ஜான் மரியான் பார்த்தீங்கன்னா காளி வெங்கட் இப்படி போன்ற புனஞ்ச குணச்சித்திர நடிகர்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அவங்கவுங்க கொடுத்த கேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்முகபாண்டியன் அவர்களுக்கு இந்த கேரக்டர்லாம் ஒத்துழைப்பாக இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த கிராமத்து வாசிகளாகவே ரொம்ப நேர்த்தியாகவே அந்த திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கே போன மாதிரி ஃபீல் வருது. ஆனால் திரைக்கதையில் சுவாரஸ்யப்படுத்தத்தை மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா காமெடி பண்ணுற இடத்துல நமக்கு சிரிப்பு வரணும். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிரிப்பு வர மாதிரி எந்த இடத்துலையுமே இல்லைங்க. சில காமெடிலாம் வந்து என்னடா இந்த அளவுக்கு காமெடியா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வளவலா குலகுலான்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைட்டு இதில் வந்து எமோஷனல் ஒரு இடத்துல கனெக்ட் ஆகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஃபைட் வருது. இப்போ எமோஷனல் வரும்போது அந்த எமோஷனலுக்கு உண்டான ரீசனை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி ஆடியன்ஸ்ட்டை கொண்டு போய் சேர்த்திங்கன்னா தான் எமோஷன் ஆகும். அடுத்து ஃபைட் வரும்பொழுது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து காமெடி இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கும்போது எதையுமே நம்ம கனெக்ட் பண்ணவே முடியல. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கும் போது செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அதோட சுமாராக இருக்கா, இல்லைடா ஃபஸ்ட் ஹாஃபே பரவாயில்லன்னு தோணுது அப்படின்ற மாதிரியே தான் தோணுகிறது படம் நெடுகிலுமே. இன்டர்வல் பிளாக்கு ஒரு நேர்த்தியான இடத்துல வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். இதில் ஸ்க்ரீன் பிளேயில் பார்த்தீங்கன்னா ரைட்டிங்லேயே எழுதும் போதே வந்து சில எமோஷ்னல் கனெக்ட் பண்ணுற விஷயங்களும் காமெடி கனெக்ட் பண்ணுற விஷயங்களும் சரி ஃபைட்டும் சரி இது எல்லாமே ஒரு பேக்கடாக வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நிற்கும். எதுக்குடா அந்த சீன் வச்சோம், எதுக்குடா அந்த காமெடி, எதுக்குடா இந்த எமோஷனல் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சலிப்பு தட்டிடும். பார்த்தீங்கன்னா கதையோட ஒன்றவே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருந்தது கொம்பு சீவியில் இந்த மூணு விஷயங்களும். ஓ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது விஜய் சேதுபதி வாய்ஸ் ஓவரில் ஆரம்பித்த மாதிரி இறுதியிலும் வாய்ஸ் ஓவரில் முடியுது. சரி இதெல்லாம் தான் பண்ணீங்க ஓகேப்பா. கிளைமேக்ஸில் sarathkumar கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு ரக்கடான ஒரு கேரக்டர் மாதிரியே ஜாலியாக வந்துட்டு இருக்கும். கடைசியில் எண்டில் எப்படியாவது முடிக்கணும் அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கை நமக்கு வரவழைச்சிருச்சு. இதில் மியூசிக் டேரக்டர் யுவன் சங்கர் ராஜா வந்து பண்ணியிருக்காருங்க. சாங் ரொம்ப நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஓரளவு நல்லாவே பண்ணியிருந்திருக்காரு. ஆனால் இன்னும் மெனக்கிட்டு இருந்தாலும் நல்லாவே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து யுவன் சங்கர் ராஜா தவறிட்டாருன்னு சொல்லலாம். இதில் சண்முக பாண்டியனுக்கு ஒரு நல்ல கதைக்களமான நல்ல ஒரு கதை உள்ள படமும் பார்த்தீங்கன்னா கிடச்சிருந்தும் பார்த்தீங்கன்னா இதில் மிஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காரு, பேச முடிய எந்த படமுமே இல்லை. இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு பேசக்கூடிய ஒரு படம், பேசக்கூடிய ஒரு கதைக்களம். ஆனால் டைரக்டர் வந்து இதை தெள்ள தெளிவாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே பண்ணாதனால இந்த படம் வந்து சுமாரான படம் ஆயிடுச்சு. அப்போ ஒட்டுமொத்த படமுமே வந்து எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பிக்கும் போது ஒரு அளவுக்கு ஓகேவா இருக்கிற படம் போக போக பார்த்தீங்கன்னா சரி நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் வந்து என்னடா இது திருப்பி வந்து நம்ம எதுவுமே ஒட்டல அப்படின்னு நினச்சோம். இன்ட்ரோ பிளாக்ல ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாப்பில் ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கன்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் ஹாப்பே பெட்டராக இருக்க மாதிரி தோணுச்சு. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால்
ஒட்டுமொத்தமாக அந்த படத்தை பார்க்கும்போது படம் சுமாராக தாங்க இருக்குது. ஏன்னா ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் மெனக்கெட்டு இருக்கணும். இந்த மாதிரி பண்ணால் அடுத்தடுத்த விமர்சனங்களை தொடர்ந்து MAGI CINEMA அலசுவோம். MAGI CINEMA தொடர்ந்து இணைந்தீர்கள். MAGI CINEMA மகேஷின் அன்பு வணக்கம்.